இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாவரம் சந்தைக்கு காலையில் 8:30 மணிக்கெலாம் வந்துட்டோங்க. ரொம்பவும் சீக்கிரமாக வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இல்லை, கூட்டமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் கம்மியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கடை போடல. ஏன்னா இது எங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரோட்டில் தான் வந்து கடை போட்டிருக்காங்க, எல்லாமே ஓப்பன் கடை தான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடை போடும்போது மழை பெஞ்சிங்கன்னா பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நஷ்டமாகும். ஸோ ஏன்னா அந்த பொருள்லாம் வந்து தண்ணியில் நனைஞ்சிச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு பயந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வர மாட்டாங்க. பெரும்பாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பொருட்கள் அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அந்த மாதிரி தான் வந்து இங்கே நிறையா இருக்குது. ரெகுலராக வாங்குற கடைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அங்கே இல்லை. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம எசிக்கு ப்ரோ வரான்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்காக வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அவர் வர வரலும் பார்த்தீங்கன்னா அப்படி முன்னாடி போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வரலான்ட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயா வந்து பார்த்திங்கன்னா இந்த வைஃபை டாங்கிள், வைஃபை ரவுட்ரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மவுஸு அதெல்லாம் வந்து வித்துட்ருக்காரு. ஸோ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு கடைகளில் அந்த பழைய யூஸ் பண்ண பொருட்கள் அதெல்லாம் இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வாங்குற அந்த கடைகளில் வந்து எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் நிறையா இருக்கும். ஸோ அந்த கடைகள்லாம் வந்து இன்னும் வரல. ஸோ அது நம்ம போய் உள்ளே கொஞ்சம் பார்ப்போம், உள்ளே ஏதாவது கடை போட்டிருக்காங்களா பார்ப்போம். இங்கே அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் தாங்க இருக்குது. இண்டக்ஷன் ஸ்டவ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 2-3 கடையில் பார்த்தேன், அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எசிக் ப்ரோ வந்துட்டார். ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு கீழே முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் வந்து ஐஃபோனை போட்டு நோண்டிட்டு இருந்தார். இதை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எசிக் ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசியோட மதர் போர்டு எடுத்து பார்த்துட்டு இருந்தார். ஸோ அது பார்த்திங்கன்னா போர்டு வந்து நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி உள்ள ப்ராசஸர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தாரு. பட் வந்து அதில் ப்ராசஸர்லாம் இல்லை. ஸோ அவர் வாங்குற மாதிரி ஐடியாவில் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆக்சுவலி இதை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால சரி வாங்க அடுத்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகலான்ட்டு கூட்டு போயிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைப் ரைட்டிங் மிஷின்லாம் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே wireless joystick ஒன்று சோனி இது பார்த்தேன். ஸோ இது வந்து நம்ம வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா சொன்னார். ஸோ நம்ம எசிக் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கடையில் தானே ரெகுலராக வாங்குவோம் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேரெல்லாம் பேசி நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சரி வேறு எதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கடை கூட இல்லைங்க, ஒரு சின்ன அட்டைப்பெட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி கேமரா, அந்த சிசிடிவி கேமராவோட அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே வச்சிருந்தாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து கேட்டால் ஏதோ 800 ரூபா அப்படி சொன்னார். ஸோ உள்ள தம்பி 4 TB வந்து ஹார்ட் டிஸ்க் இருக்குது தம்பி, அதனால் வந்து நீங்கள் வாங்குறது ஒர்த்து தான் அப்படின்னாரு. சரி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூலாம் வந்து கழட்டி எல்லாம் ஓப்பனில் இருக்குது அப்படின்னு கேட்டால் நான் தான் தம்பி சும்மா செக் பண்ணுறதுக்காக வாங்கினேன் அப்படி சொன்னார்.
வச்சிருக்காங்க.
ஸோ நம்ம இதை வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒர்க் ஆகலை அப்படின்னா ஆக்சுவலி இது கடை கூட இல்லை, வெறும் அட்டைப்பெட்டி தான், அதனால் வந்து ரிட்டர்ன் கொடுக்க முடியாது. அவர் இருப்பாரா என்னன்னு தெரில. சரி அதனால் அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போயிட்டோம். ஸோ நிறைய கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நிறையா போட்டு கடை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் பார்த்துட்டு போயிருந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த டவர் ஃபேனு, துணி, பிளாஸ்டிக் பொருட்கள் தான் நிறையா இருக்குது. இந்த வீட்டில் வந்து யூஸ் பண்ண பழைய சூட் கேஸு, இந்த ஜிம்மில் யூஸ் பண்ணுற அந்த ஜிம்முக்கு யூஸ் பண்ணுற அந்த ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா எஸ்ஐக்கு ப்ரோ வந்து அவருடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுட்டரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபை டாங்கல் அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த joystick வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்டே வாங்கிட்டோம். ஸோ டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்போது வந்து லாஸ்ட்டாக ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த PSP இருந்தது. ஸோ இதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பிளாக் கலரில் வந்து ஒரு PSP இருந்தது. ஸோ பார்க்க நல்லா இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி இது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ரெண்டுமே வந்து பார்க்க நல்லா தான் இருந்தது. ஆனால் வந்து நம்ம கூட வந்த ப்ரோ ஒருத்தர் சொன்னார், இது வந்து ஒரிஜினல் சோனி கிடையாது ப்ரோ, இது வந்து டூப்ளிகேட்டு தான் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கேமராலாம் இருந்தது. ஸோ அதில் ஒரு MP3 player பார்க்க நல்லா இருந்தது. ஸோ அதனால் வந்து மூணுமே வந்து சேர்த்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு மாற்றலை. ஸோ ஃபிக்ஸட் ப்ரைஸாக வந்து இவ்வளோ தான் தம்பி, இதை கம்மி பண்ணலாம் மாட்டோம் அப்படின்னு சொன்னார். ஸோ எஸ்ஐக்கு ப்ரோவும் இவ்வளோ பேசி பார்த்தாரு. பட் வந்து அவங்க கம்மி பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரமாக வந்து சுற்றி சுற்றி பார்க்குறோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரும் கிடையாது, டிஸ்பிளேவும் கிடையாது, ஒரே ஒரு சார்ஜிங் போர்டு மட்டும் தான் இருக்குது. அது என்னன்னே அப்படி தெரில. ஸோ நாங்களும் ரொம்ப நேரம் வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு சரி எதுவும் டீட்டெயில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேணான்ட்டு விட்டோம். ஸோ இது மட்டும் கொடுங்கண்ணே, நாங்கள் வாங்கிக்கிறோம், கொஞ்சம் பார்த்து பேசி சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம். பட் அந்த ஒன்று பார்த்தா இல்லை தம்பி, இது வந்து இவ்வளோ கம்மி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ நம்ம பேரம் பேசி ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஸோ அதனால் சரி வைக்க மனசில் இருந்தாலும் டைம் ஆயிடுச்சு, அதனால் கிளம்பி வந்துட்டோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சோனியோட wireless joystick இருக்குது. ஸோ இந்த ஜாய்ஸ்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ பபுள் கம் போட்டு துப்பிருக்காங்களா இல்லை இது இப்படி தான் இருக்குமான்னு தெரில. ஸோ அந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டுது. பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டேமேஜ் எதுவுமே இல்லைங்க, உடையாத மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த ஐயா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இதே சார்ஜர் வாங்கியிருந்தோம். ஏன்னா நம்மக்கிட்ட இது கிடையாது. ஸோ இது வந்து 50 ரூபா சொல்லியிருந்தார். ஸோ ஏதாவது ப்ராப்ளம்னா எடுத்துகிட்டு வந்த தம்பி நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னாரு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அந்த அவர் கடைக்கு போனீங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அது ஒர்க் ஆகலாம் கூட ரிட்டன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா வந்து joystick வந்து இது தொட்டு கூட பார்த்தது கிடையாது. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே எனக்கு ஆர்வம் அதிகமாக இருந்தது. நம்மக்கிட்ட வந்து PS3 கிடையாது. ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது, எந்த மாதிரியான மெக்கானிசம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கறதுக்காகவே நான் இதை வந்து வாங்கிட்டு வந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு ப்ரோவுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுல வந்து எலக்ட்ரானிக்ஸ் மேலே வந்து ரொம்ப ஆர்வம் அதிகம். ஸோ அதனால் நான் ஸ்கூலை விட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு பேக் வச்சுருப்பேன். அந்த பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய மோட்ரு அது இதுன்னு எக்கச்சக்கமான எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் வச்சுருப்பேன். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அப்படியே யூஸ் பண்ணிட்டு விளையாடிட்டு இருப்பேன். வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் மேலே வந்து எனக்கு ஆர்வம் அதிகம். பட் ஆனால் நான் படித்த படிப்புக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம தெரிஞ்சவங்க மட்டும் ஏதாவது பொருள் கொடுத்தாங்கன்னா அதை ரிப்பேர் இருந்தால் நமக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு அதை வந்து ரெடி பண்ணி கொடுப்பேன். ஆனால் வந்து எசிக் ப்ரோவோட வீடியோ வந்து பார்த்ததுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா எனக்குள்ளேயும் வந்து உனக்கு கான்ஃபிடென்ட் வந்தது. ஸோ நம்மளும் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் நான் எனக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்ற ஐடியாலாம் கிடையாது. ஸோ வந்து அவரை காண்டாக்ட் பண்ணி பேசுனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணார். உண்மையிலேயே நல்ல மனுஷன். ஸோ அவர் சப்போர்ட் பண்ணதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போட ஆரம்பித்தேன். ஸோ எந்த அளவுக்கு அவர் சப்போர்ட் பண்ணாருன்னா பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலுடைய ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர், ஃபஸ்ட்டு வியூவர் அவர் தான். ஸோ அந்தளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணார். எப்போ கால் பண்ணி ஏதாவது டவுட் கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதில் சொல்லுவார், ரொம்ப பொறுமையாக பதில் சொல்லுவார். ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நான் வந்து ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் வந்து அவர் பண்ணார். ஸோ அதனாலே வந்து அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ இது நம்ம ஓப்பன் பண்ண வரலும் பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து உப்பி போயிருக்கு. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா இந்த பேட்ரி வந்து கழட்டி பார்த்துட்டு ஸோ இதுக்கேற்ற மாதிரி வேறு பேட்டரி இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ இது வந்து பேட்டரி வந்து நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம். ஸோ அது பார்த்தாலே ஆனால் உப்பி போயிருக்கு, ஒர்க் ஆகாதுன்னு தெரியுது. பட் இருந்தாலும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணதில் அது பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி வந்து ஆக்சுவலாக வந்து ஒர்க் ஆகலை. அதனால் நான் என்ன பண்ணேன், பேட்டரி மட்டும் தனியாக எடுத்துகிட்டு சார்ஜ் பண்ண போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பவர் வருதான்னு பார்த்தேன். பட் அங்கேயும் வந்து வரல. இது வந்து வேறு ஏதோ இஷ்யூ இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஸோ ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி இஷ்யூவால் வந்து ஆன் ஆகாமல் இல்லை. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டை வந்து ஒரு வாட்டி நல்லா செக் பண்ணிக்கலாம், சப்ளைலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மதர் போர்டை செக் பண்ணி பார்த்தவரையிலும் பார்த்தீங்கன்னா சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வரவே இல்லை. சரி, நம்ம இதில் வேறு என்ன கெப்பாசிட்டர் டயோடு ஏதாவது வந்து போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்டிமீட்டர் வச்சு வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். ஸோ நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து ஒரு பவர் சப்ளை கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து USB cable வந்து 5 வோல்ட் வச்சு நம்ம வந்து பேட்டரி லைனில் வந்து கனெக்ட் பண்ணோம். ஸோ இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீசெட் பட்டன் வந்து அழுத்தினா வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்இடிலாம் எரியணும். பட் எரியல. பட் இந்த ஐசி வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகுது. எக்ஸ்டர்னல் பவர் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆகுது. இதில் சென்டராக இருக்குது பாருங்கள், இதில் வந்து தோசி பண்ணி எது இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டுடைய மெயின் ஐசி. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருப்பாங்க, எந்தெந்த பட்டன் அழுத்தினா எது எது ஒர்க் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 20 பின் இருக்கும். ஸோ 4 பக்கத்துக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 80 பின் இருக்கும். இந்த 80 பின் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அவுட்புட் வர மாதிரி வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க. இப்போ வரலும் பார்த்தீங்கன்னா இந்த ஐசி தான் வந்து ஆக்சுவலாக வந்து டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐசி போனனால தான் இதை வந்து தூக்கி போட்டிருக்காங்க. இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக வேறு சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ் போயிருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றிக்கலாம், செலவு அதிகமாக ஆகாது. ஸோ இந்த ஐசி போனதுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா காஸ்ட் வந்து அதிகமாகும். ஸோ ஒரு போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐசி தான் வந்து ரொம்ப முக்கியம். இதை நம்ம வெளியே வாங்கணும் அப்படின்னா 400 ரூபா 500 ரூபா ஆகும். நம்ம அவ்வளோ காசு கொடுத்து இதை செலவு பண்ணி சரி பண்ணாலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது விளையாடுறது வந்து PS3 கிடையாது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது செலவு பண்ணாமல் லோ பட்ஜெட்டில் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்தோம். பட் இது வந்து பண்ண முடியாது. ஏன்னா வந்து அந்த ஐசி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஐசி இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் எடுத்து அப்படியே அதிலே போட்டு வச்சிடலாம். ரெடி பண்ணலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னு வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசைங்க. ஸோ என்ன மாதிரியே நிறைய பேர் இது வந்து ஆக்சுவலாக பார்த்துருக்காத நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோவை மேக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இதை ஃபுல்லாக வீடியோவாக கவர் பண்ணேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ன மெக்கானிசம்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க முடிஞ்சது. இதை ரெடி பண்ண முடியாதது வந்து கஷ்டமாக தான் இருக்குது. என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டாக்டராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவரால் வந்து சாவை தள்ளி போட முடியுமா தவிர சாவை தடுத்து நிறுத்த முடியாது. அதே கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸுக்கும். நம்மக்கிட்ட ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா அது வந்து ரிப்பேர் ஆகுதுன்னா நம்ம சரி பண்ண முடியும். எல்லா பிரச்சனையுமே நம்மளால் அதை சரி பண்ணி கடைசி வரலுமே நம்ம கூட அதை வச்சுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
அதான் நம்ம மனசுக்கு பிடிச்ச பொருளாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து அது ரிப்பேர் ஆனால் சரி பண்ண முடியாத நிலைமைக்கு போய் ஆகும். அந்த நேரத்தில் வந்து அதை தூக்கி போட்டு தான் ஆகணும். இல்லைனா நம்ம நார்மலாக வந்து இதில் நம்ம வந்து ஒரு ஞாபகார்த்தமாக தான் எடுத்து வச்சுக்கலாமே தவிர ஒரு பொருளை வந்து எல்லா டைமுமே வந்து ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியாது. ஸோ ஃபியூச்சரில் நமக்கு வந்து இதுக்கான மதர் போர்டு கிடைச்சிச்சுன்னா நம்ம இதில் மதர் போர்டை சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்கேன். எனக்கு மதர் போர்டு நல்லா இருக்குது, பேனல் மட்டும்தான் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி யாருன்னா வச்சிருந்தாங்கன்னா சொல்லுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா கமெண்ட்டில் வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது மாதிரியான நிறைய வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.